இளைஞர்கள் மிகுந்த விருப்பத்துடன் சிறுதானிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
பழந்தமிழர்களின் உணவு முறையில் சிறுதானியங்கள் முக்கிய பங்காற்றியுள்ளது. சங்ககால மக்கள் சிறுதானியங்களை சோறாக அவித்தும் தின்பண்டமாகவும் மாவாக இடித்து இனிப்பு சேர்த்தும் உண்டுள்ளனர் என்பதை மலைபடுகடாம், மதுரை காஞ்சி, பெரும்பாணாற்றுப்படை உள்ளிட்ட பல்வேறு சங்ககால இலக்கிய பாடல்களின் மூலமாக அறியலாம். காலப்போக்கில் பல்வேறு மாறுதல்களின் காரணமாக சிறுதானியங்களின் பயன்பாடு பெரிதும் குறைந்தது. இயந்திரமயமான வாழ்க்கை சூழலில் துரித உணவுகளை நோக்கி பயணித்ததே இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது எனலாம். ஆனால் தற்போது நாம் மறந்த சிறுதானிய உணவுகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் இளைஞர்கள் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றனர். கல்லூரிகளில் மாணவர்கள் ஆர்வமுடன் சிறுதானிய உணவுகளை தயாரித்து காட்சிப்படுத்தி இளைஞர்கள் அனைவரையும் பாரம்பரிய உணவு முறையை நோக்கி மடைமாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாரம்பரிய உணவான சிறுதானியங்களே ஆரோக்கியமான உணவு என தெரிவிக்கின்றனர் கல்லூரி மாணவர்கள்.
ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து பாரம்பரிய சுவை சங்கம்னு ஒரு ஃபுட் எக்ஸ்போ நடத்துகிறோம். இந்த ஃபுட் எக்ஸ்போவில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, பாரம்பரிய உணவுகள், நம்ம எந்த உணவுகள்லாம் மறந்தோமோ அந்த உணவுகள்லாம் மீட்டு எடுக்கிறது தான் இந்த உணவு ப்ரோக்ராமோட ஒரு முக்கிய நோக்கம். எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் பொருள் இருக்கிறதே தெரியாது. வெளியே போனால் இப்போ பப்ஸு, சமோசா இந்த மாதிரி சாப்பிட்டே பழக்கமாயிருச்சு. பாரம்பரிய உணவுகள் கம்பு, கேழ்விறகு, கோதுமை இந்த மாதிரி சிறு தானியங்கள்லேயே இருக்கிறதே நாங்களே இப்போ தான் கற்றுக்கிட்டோம், பார்க்குறோம். இதை பார்க்கறதுனால இதெல்லாம் நாங்களே வாங்கி எங்கள் வீட்டில் பெரியவங்ககிட்டலாம் இதெல்லாம் இந்த இதெல்லாம் எப்படி செய்யணும்னு பார்த்தோம். இதனால் என்னெல்லாம் நன்மைகள் வருது அதெல்லாம் நாங்களே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதில் வந்து நாங்கள் நிறைய வெரைட்டியான ட்ரெடிஷ்னல் ஃபுட் எக்ஸ்போ போட்டிருக்கோம். இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை வந்து நம்ம நிறைய டைம் மறந்துட்டோம். நம்ம ஜங்க் ஃபுட்டை வந்து இவ்வளோ நாள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம். இனிமேல் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுக்கு இது பண்ணலாம். அப்போ தான் நம்மளும் நம்ம முன்னோர்கள் மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். இதை நம்ம டெய்லியும் நம்மளோட ஃபுட் ஹேபிட்டில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். கம்பல்சரி ஒரு ஒரு உணவாக நம்ம சேர்த்துக்கிட்டா கூட நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். நான் இப்போ தான் சிறுதானியத்தில் இவ்வளோ வெரைட்டியும் இவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குன்றதை நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நம்ம டெய்லி ஃபுட்டில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.
ஊட்டச்சத்து மிகுந்த சிறுதானிய உணவுகளை வருங்கால தூண்களான இளைஞர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்வது ஆரோக்கியமான எதிர்காலத்தை உறுதி செய்யும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.